வணக்கம் நண்பர்களே. இப்போ ரீசெண்டாகவே பார்த்தீங்கன்னா 4 மாதமாக தேங்காயோட விலை வந்து தொடர்ச்சியாக உயர்வாக இருக்குது. அதனால் கொப்பரைக்காய் எங்களுக்கு ரொம்பவே டிமாண்டு கிடைக்கவே இல்லை. நம்ம நார்மலாக வாங்குகிற ஃபார்ம் ஹவுஸ்லேயே கிடைக்கலையா. நியர்பை இருக்க இடத்துல நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக இருக்க தேங்காயாகவே நாங்கள் டேரெக்டாகவே பர்ச்சேஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி மட்டையாகவே எடுத்து அதை நாங்கள் உடச்சி அதுக்கப்புறம் அதை நாங்கள் சோலாரில் ட்ரை பண்ணுறோம். இதுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொப்பரைக்காய் வந்து நமக்கு சல்ஃபர் போடாத பியூரிட்டியான காய் கிடைக்கல. ரீசன் வந்து விலை வந்து 4 மாதமே டே டு டே வந்து உயர்வாகவே இருக்குது. நீங்கள் நியூஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், டே டு டே 80 ரூபாய்க்கு வாங்கின கொப்பரை தேங்காய் இன்றைக்கி 160 ரூபாய்க்கு நாங்கள் வாங்குகிறோம். ஸோ இந்த மாதிரி காயாகவே நாங்கள் உடச்சி சோலாரில் போட்டிருக்கோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்லா நெத்துக்காயாக வாங்கி உடச்சி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் இதை 4-5 டேஸ் நல்லா கொப்பரையாக நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம ஆயில் எடுக்கிறோம். இது சுத்தமான 100% பியூரிட்டியான சல்ஃபர் போடாத நல்ல ஆர்கானிக்கான காயாக தான் நமக்கு வாங்கி நம்ம ஆட்டி எடுக்கிறோம். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த்து கூட நம்மளோட செக்கில் தேங்காய் எண்ணெய்க்கு கொஞ்சம் டிமாண்டாக இருந்தது. ஸோ தேங்காய் எண்ணெய் இவ்வளோ தரத்தோட கொடுக்குறது நம்ம பொன்னி மரச்செக்கில் மட்டும்தான். மற்ற இடத்துல எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்து வாங்கி தெரிஞ்சுக்கோங்க. இந்த காயை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் காயோட பியூரிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி. அதே மாதிரி கலப்படமும் இல்லாமல் எந்த எசன்ஸ் எதுவுமே கலக்காமல் சுத்தமான ஆர்கானிக்கான கொப்பரைக்காயை நம்ம அப்படியே ஆட்டி கொடுக்குறோம். ஸோ அதனால தான் தரமும் சுவையும் அப்படியே இருக்குது. விலை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தான் நம்ம கூட்டியிருக்கோம். காரணம் நமக்கு கிடைக்காதனால தான். இது வேணுன்றவங்க நீங்கள் டைரெக்டாக பொன்னியில் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நன்றி மக்களே.